வாழப்பாடி அருகே 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த பேளூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி 18 பண்டிகையை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த பேளூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி 18 பண்டிகை முன்னிட்டு சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதையடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்தனர். இதனையடுத்து அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் பேளூர் ஐயப்ப பக்தர்கள் காலை முதல் அன்னதானம் வழங்கினர்.